ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃபிசேரியம் ஃபங்கஸ் சீட்ஸ்லாம் கொஞ்சம் நாங்கள் கொடுக்காம விட்டுட்டோம். காற்றுக்கு ஒடிஞ்ச செடி கிடையாது, ஃபிசேரியத்தினால பாதிக்கப்பட்டு உங்களுக்கு செடி ஒடிஞ்சு போயிருக்கு. ஃபிசேரியனா என்னன்னா உங்களுக்கு அது மண்ணில் வாழக்கூடிய ஒரு ஃபங்கஸ் கிருமி தான். அந்த ஃபங்கஸ்ங்கிறது ஒரு பூஞ்சானன்னு சொல்லலாம் தமிழில். இது வந்துட்டு ஒரு செடியை எப்படி பாதிக்குது அப்படின்னா, பொதுவாக பிளான்ட்ஸுக்கு வந்துட்டு வேர் இருக்கு இல்லையா, அந்த வேரில் இருக்கக்கூடிய வேரில் ஏதாவது ஒரு வேர் டேமேஜ் ஆகி நெமட்டோடு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அதுக்குள்ளதான் இந்த வேர் வழியாக உள்ளே போகும் இந்த ஃபிசேரியம். ஃபிசேரியம் உள்ளே போனதுக்கப்புறம் என்ன செய்யும் அப்படின்னா, பொதுவாக எல்லா பிளான்ட்ஸுக்குமே ஏலச்செடி உட்பட சைலம் ஃபோலம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அமைப்பு இருக்குது. ஃபோலம் பற்றி நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வேற ஒரு வீடியோவில். இப்போ இந்த வீடியோவில் சைலம் பற்றி பேசுவோம். சைலங்கிறது என்னன்னா அப்படின்னா ஒரு வாஸ்குலர் டிஷ்யூ. அதாவது ஒரு இப்போ நம்ம உடம்புல ரத்த நாளங்கள் வழியாக தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் உடம்பு எடுத்துக்கிறோம், சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த பிளான்ட்ஸும் அந்த சைலம் வழியாக தான் செடிக்கு தேவையான தண்ணியில இருந்து நியூட்ரியன்ஸ் எல்லாமே எடுத்துக்கும். எப்படி எடுத்துக்கும் அப்படின்னா வேர் வழியாக செடி எடுத்து டிரான்ஸ்போர்ட் பண்ற வேலையை சைலம் பண்ணும், சரிங்களா? இப்போ இந்த ஃபிசேரியம் ஃபங்கஸ் என்ன செய்யுது அப்படின்னா அந்த வேர் வழியா உள்ள போய் அந்த சைலம் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு பைப் மாதிரி இருக்கும். வண்டுவோட கூடு பார்த்துருக்கீங்களா? வண்டு கூடு, குளவி கூடு. அந்த குளவி கூடு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரவுண்ட் ரவுண்டா ஓட்ட ஓட்டையாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா, சின்ன சின்ன ஓட்டை மாதிரி. அந்த மாதிரி தான் சைலம் அமைப்பு. அந்த சைலம் அமைப்புக்குள்ள போய் இது கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி வளர ஆரம்பிக்கும். வளர்ந்து ஒரு நூல் போன்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தும். இப்போ இதை வந்து செடி சென்ஸ் பண்ணிடும், நம்மள ஏதோ ஒரு ஃபங்கஸ் தாக்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செடி சென்ஸ் பண்ணி என்ன பண்ணும்னா ஒரு பசை மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தும், ஒன்றை உருவாக்கும், உற்பத்தி பண்ணும். அதை இப்போ உற்பத்தி பண்ணி இப்போ இதான் பாருங்க, தட்டையை பார்ப்போம். இந்த ஏலத்தட்டைகள் இருக்கு அப்படின்னா இந்த ஏலத்தட்டைகள் வழியாக தான் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மாதிரி சைலம் செடிக்கு தேவையான அனைத்து தண்ணிகள், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து சப்ளை பண்ணும். இப்போ இந்த இடத்துல ஒரு பசை மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணிடும் செடி. எதுக்குன்னா தன்னைத்தானே வந்துட்டு தற்காத்து கொள்றதுக்காக, இதுல இருந்து அந்த ஃபங்கஸ் இருந்து அட்டாக்ல இருந்து தானே தற்காத்து கொள்றதுக்காக அது பண்ற வேலை தான் அது. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா செடிக்கு தேவையான நியூட்ரியன் சப்ளை எல்லாமே வந்து கட்டாகி போயிருது. அதாவது அந்த சைலம்ல வந்துட்டு கொலால அடப்பு மாதிரி ஒன்று ஏற்பட்டுருது. அது ஏற்பட்டதுனால செடிக்கு வந்து சத்து பற்றாக்குறை வந்து வந்துருது, சரிங்களா? அந்த சத்து பற்றாக்குறை என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஃபங்கஸோட வளர்ச்சி அதிகமாயிட்டே போகும். செடி வந்துட்டு உனக்கு பச்சையா இருக்கக்கூடிய ஏலத்தட்டைகள் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மஞ்சளா மாறும். மஞ்சளா மாறி அடி இலை எல்லாமே பழுக்க ஆரம்பிக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் போலையெல்லாம் பொழிஞ்சு செடி மொத்தம் டேமேஜ் ஆயிரும். இது கொஞ்சம் சொல்றேன், சரிங்க. இப்போ இந்த ஃபிசேரியங்கிற ஃபங்கஸ் ஒரு ஏலச்செடியை எப்படி பாதிக்குது அப்படின்றத பார்த்தோம்.
இனி அடுத்து இந்த ஃபங்கஸ் வந்துட்டு எப்படி டெவலப் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். பொதுவாகவே ஃபிசேரியம் மட்டும் இல்லை, எல்லா விதமான ஃபங்கஸும் மண்ணில் வளர்றதுக்கான முக்கிய காரணம் மண் வந்துட்டு அசிடிட்டியாக இருக்கும்போது தான் வளரும். அது என்ன பாயிண்ட் அப்படின்னா 5லேருந்து 5.5 அந்த லெவலில் மண்ணோட காரம் அமிலத்தன்மை, அமிலம் வந்து மண்ணில் அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த லெவலில் தான் அதிகமாக வளரும் ஃபிசேரியம். ஃபிசேரியம் மட்டும் இல்லை, எல்லா ஃபங்கஸும் வளரும். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, மொத்தம் 3 மெத்தட்ஸ் இருக்கு ஃபிசேரியம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அதில் ஃபர்ஸ்ட் மெத்தடு கால்சியம் கொடுக்கணும். கால்சியம்னா தமிழில் சுண்ணாம்பு, சரிங்களா? சுண்ணாம்பு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த மே மாதம் லாஸ்ட்டாக கொடுக்கலாம். அது நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த 5.5 மேலே நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும் பிஹெச்சை. அந்த மாதிரி லெவலில் மெயின்டைன் ஆகும்போது ஃபிசேரியம் மட்டும் அல்லாது செடியை பாதிக்கக்கூடிய கிழங்குகள், வேரல்கள் இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் வந்துட்டு ஓரளவு கண்ட்ரோலாகி நிற்கும். அது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பாயிண்ட் நம்பர் 2 என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்குன்னு மார்க்கெட்டில் நிறைய ஃபங்கசைட்ஸ் இருக்குது. ரெஃப்ளெக்ஸோஸ்ட்ரோபின், டெபுகோனசோல் காம்பினேஷனில் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரோபிகோனசோல்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அசோஸ்ட்ரோபின், டெபுகோனசோல், மேங்கோசோல் காம்பினேஷன் இருக்குது. பல டைப் ஆஃப் ஃபங்கசைட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஓரளவு கண்ட்ரோல் கிடைக்கும். இது வந்து செகண்ட் மெத்தடு. ஃபர்ஸ்ட் மெத்தடு நீங்கள் பிஹெச் கண்ட்ரோல் பண்ணுறது, செகண்ட் மெத்தடு அதற்கான ஃபங்கசைட்ஸ் யூஸ் பண்ணுறது, தேர்ட் மெத்தடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் லாஸ்ட்டு. இது வந்து கம்போஸ்ட், கம்போஸ்ட் கொடுக்கலாம். கம்போஸ்ட் அப்படின்னா என்னன்னா மக்கிய உரங்கள், தொழு உரமாக இருக்கட்டும், மாட்டுச்சாணம், ஆட்டுச்சாணம், வெர்மி கம்போஸ்ட், இந்த மாதிரி எந்த கம்போஸ்ட் உங்களுக்கு கிடைக்குதோ அது மழை காலத்தில் இல்லாமல் வெயில் காலத்தில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா சாயில் பிஹெச் வந்துட்டு ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகி நிற்கும். அது எப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டு இந்த இது பார்த்துக்கிட்டீங்கன்னா அது வந்து மலங்காடு தான். மலங்காட்டில் உங்களுக்கு ஸ்லோப்பாக தான் இருக்கும் மண். அப்போ அரிப்பு வந்து உங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டே இருக்கும் மண்ணில். அதனால தான் அது ஒரு மெயின் காரணத்தால தான் உங்களுக்கு சாயில் பிஹெச் வந்துட்டு டவுன் ஆகி போகிறது. இப்போ இது கொடுக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா அதை வந்துட்டு மண்ணுடைய அரிப்பை பேலன்ஸ் பண்ணும். வாட்டரை வந்துட்டு தேங்க விடாது, ஒரு இடத்துல ஃபில்டர் பண்ணி உள்ள அனுப்பிடும், மண்ணுக்குள்ள அனுப்பிடும், சரிங்களா? அந்த வேலையை செய்யும். அப்போ அது மட்டும் இல்லாமல் கம்போஸ்ட் உரங்கள்ல கார்பன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அந்த கார்பன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால செடிக்கு வந்துட்டு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள், அதாவது என்னென்ன அப்படின்னா இந்த சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா, அந்த மாதிரி நன்மை செய்ய நுண்ணுயிர்கள் வந்துட்டு அதிக அளவில் அந்த கார்பனை சாப்பாடாக உட்கொண்டு நல்லா வளரும். அது வளரும் போது கெட்ட பங்கஸோட வளர்ச்சி குறையும், புரியுதுங்களா? இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். 3 மெத்தட் இருக்கு. சாயில் பிஹெச் கண்ட்ரோல் பண்றது, ஃபங்கசைட்ஸ் யூஸ் பண்றது, கம்போஸ்ட் யூஸ் பண்றது. இந்த 3 மெத்தட் கரெக்டாக ப்ராப்பராக நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபிசேரியம் மட்டும் இல்லாம செடியை தாக்கக்கூடிய அனைத்து விதமான ஃபங்கஸ் இருந்தும் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நல்லா நீங்க வளர்ச்சி எடுக்கலாம். ஃபிசேரியம் பாத செடி எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு லைவா காட்டலாம், வாங்க போகலாம். இப்படி வளர்ந்ததுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு செடி பாதிப்படும். இது வந்துட்டு வெயில் காலத்துல என்ன பண்ணும்னா அந்த ஃபங்கஸுக்கு தேவையான குளுக்கோஸ் வந்து பற்றாக்குறை இருக்கும். அப்போ செடி சாப்பிட ஆரம்பிச்சிடும். இதோட சைடு எஃபெக்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்போ தெரியும்னா, மழை காலத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செடி மொத்தம் அப்படியே உங்களுக்கு மஞ்சள் அடிச்சு, பச்சை இருக்கிற இடத்துல மஞ்சள் அடிச்சு காற்று அடிக்கும்போது அப்படியே ஒடிஞ்சு ஒடிஞ்சு விழுந்துரும். தட்டையில அந்த போல விழுந்துருக்கு, அந்த இலவசம் இருக்கா, இந்த மாதிரி மஞ்சள் அடிச்சுதான் உங்களுக்கு ஃபுசேரியம் பாதிச்சு செடி ஒடியும். தட்டை பாருங்க, 1 2 3 4, இந்த 4 தட்டையுமே உங்களுக்கு ஃபிசேரியத்தால ஒடிஞ்சது தான். இது ஃபுசேரியம் பாதிக்காத செடி பாருங்க, நல்லா பச்சையா இருக்கா தட்டை, இப்படிதான் இருக்கும். ஃபுசேரியம் பாதி செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சளா இருக்கும், இந்த மாதிரி மஞ்சள் அடிச்சிருக்கும்.